முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையானது மிக மிக அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. அதாவது மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக மூன்று ராசிக்காரர்களுக்கு நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நடக்க இருக்கிறது. அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் அந்த முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, மேச ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு வாழ்க்கையில் இத்தனை நாட்களாக இருந்து வந்த தடைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நீங்கிவிடும். நீங்கள் திட்டமிட்டு இருந்த பணிகள் அனைத்தும் இப்பொழுது சரியான நேரத்தில் நீங்கள் வெற்றிகரமாக அதை நடத்தி முடித்தே தீர்வீர்கள். கலை உலகம் மற்றும் எழுத்து பணிகளில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு மேச ராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக சிறப்பாக அருமையாக இருக்கிறது. முக்கியமாக பணிபுரிபவர்களுக்கு அலுவலக சூழல் தொடர்ந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தில் செய்யும் எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சரி, அதில் நீங்கள் மிக பெரிய அளவில் வெற்றியை மட்டுமே சந்திக்க உள்ளீர்கள். உங்களுடன் வேலை செய்வோரின் முழு ஆதரவு தற்பொழுது மேச ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. நிதி ரீதியாக பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு நிறைய செலவுகளை நீங்கள் செய்ய வேண்டி இருக்கும். செலவுகளை விட உங்களுடைய வருமானம் மிக மிக அதிகமாகவே இருக்க போகிறது. உங்களுடைய காதல் துணையுடன் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ இருக்கிறீர்கள். முக்கியமாக மேச ராசி அன்பர்களை, உங்களுடைய திருமண வாழ்க்கையானது மிக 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 மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக மேச ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக அதிர்ஷ்டம் மட்டும் நடக்க போகும் அந்த இரண்டாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கடினமான முயற்சிக்கு ஏற்ற அவ்வளவு வெற்றிகளையும் சாதனைகளையும் நீங்கள் அடைய இருக்கிறீங்க. முக்கியமாக உங்களுடைய அனைத்து வேலைகளையும் நீங்கள் முழு மனசுடன் வந்து செய்வீங்க. அப்படி முழு மனசுடன் அந்த வேலைகளை செய்யும் பொழுது அதிலிருந்து மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் மட்டுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டு இருக்கிறது. வெளிநாட்டில் தொழிலை தொடங்க வேண்டும் என பல நாட்களாக கனவுகளை கண்டு வரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த எண்ணம் இப்பொழுது நிறைவேற இருக்கிறது. உங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவில் லாபமும் மிகப்பெரிய அளவில் நன்மைகளும் ஒவ்வொன்றாக தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் அன்பும் நம்பிக்கையும் இப்பொழுது நிலைத்து காணப்படும். காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு தற்பொழுது தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தனுசு ராசி அன்பர்களை, உங்கள் வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத சந்தேகம் இது எல்லாமே சில நாட்களாக இருந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அது அனைத்துமே நீங்க இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை துணை உடனான உறவானது மிக மிக இனிமையாக இருக்க போகிறது. அடுத்தபடியாக இந்த பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கும் மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்காரர்கள் பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் நற்பலன்களை பெற இருக்கிறீர்கள். உங்களுடைய சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு விரும்பிய வெற்றியை பெற நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அப்படி உழைத்தால் மட்டுமே அதில் நீங்கள் முன்னேற முடியும். பணிபுரிபவர்கள் தங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிக்க முயற்சிக்க வேண்டும். அப்படி முயற்சித்தால் மட்டுமே உங்களது வேலையை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியும். வியாபாரத்தில் ஈடுபட்டு உள்ளவர்களுக்கு இப்பொழுது மிக மிக பயனுள்ளதாக இருக்க போகிறது. முக்கியமாக கடகராசி அன்பர்களை, பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு உங்களது வாழ்க்கையானது தலைகீழாக மாற இருக்கிறது. எந்த அளவுக்கு கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து வந்தீர்களோ அது அனைத்தும் தலைகீழாக மாறி மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க போகும் தற்பொழுது அதிர்ஷ்டத்தின் படியில் சிக்கி இருக்கும் மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்று பார்த்துவிட்டோம். அடுத்தபடியாக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க போகும் மூன்று ராசிகள் கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு பழைய நோய்கள் அனைத்தும் மீண்டும் உங்களுக்கு வர இருக்கிறது. எந்த அளவுக்கு நோய் ரீதியான கஷ்டங்களை கன்னி ராசி அன்பர்கள் அனுபவித்து வந்தீர்களோ அந்த கஷ்டங்கள் அனைத்தும் மீண்டும் வர இருக்கிறது. உங்களுடைய உடல் மற்றும் மனம் ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கன்னி ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுக எதிரிகளிடமிருந்து நீங்கள் மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கி உங்கள் வாழ்க்கையை நீங்கள் இழக்க நேரிடும். வணிகம் தொடர்பான முடிவுகளை மிகவும் சிந்தனையுடன் எடுக்க வேண்டும் கன்னிராசி அன்பர்களை. முக்கியமாக உங்களுடைய மூத்தவர்களுடைய சொத்துக்கள் தொடர்பான தகராறுகள் உங்களை மிக மிக கவலை அடைய செய்யலாம். அவ்வளோ பிரச்சனைங்க கன்னிராசி அன்பர்களுக்கு. திரும்பும் பக்கம் எல்லாமே பிரச்சனை, ஒரே பிரச்சனையா மட்டுமே இருக்க போது. கன்னிராசிக்காரர்கள் பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு மிக மிக கவனமாக வாகனத்தை ஓட்ட வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத விபத்துக்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தபடியாக கஷ்டத்தை மட்டுமே பார்க்க போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு வேலை பளுவானது இரட்டிப்பு மடங்கு அதிகரிக்க போகிறது. முக்கியமாக 28ஆம் தேதிக்கு பிறகு எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்து மக்களிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும். பேசும் பொழுது, யாரிடமும் பேசும் பொழுது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் துலாம் ராசி அன்பர்களே. அது வீடாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, பணியிடம் அதாவது நீங்க பணிபுரியும் இடத்திலும் சரி, பொறுமையாக கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது.
முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையும் நீங்கள் நீடிக்க வேண்டும் என்றால் அதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையுடன் தேவையில்லாத பிரச்சனைகளை செய்ய வேண்டாம். கணவன் மனைவியாக இருந்தால் ஒருவருக்கொருவர் சந்தேகம் என்று பேச்சே இல்லாமல் மிகவும் மகிழ்ச்சியாக இருவரும் சேர்ந்து பேசி ஒரு உரையாடலை செய்யும் பொழுது உங்களது பிரச்சனைகள் அனைத்தும் தீரலாம். மீண்டும் கவனித்துக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத பேச்சை தவிர்த்து கொள்வது நல்லது. இல்லை என்றால் அந்த காதல் வாழ்க்கையை முறிந்துவிடும். திருமண வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் வர தொடங்கிவிடும். அடுத்தபடியாக மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய அந்த மூன்றாவது ராசி கும்ப ராசி. கும்ப ராசி அன்பர்களே, கும்ப ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் சரி, அவசர அவசரமாக செய்வதை நீங்கள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது நல்லது. வேலையில் இருந்தால் உங்கள் வேலையை வேறொருவரிடம் விட்டுவிட்டு அல்லது அதை பற்றி அலட்சியமாக இருப்பது, இந்த தவறுகளை செய்ய வேண்டாம். உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கென்றே ஒரு வேலையை செய்ய வேண்டும் என்று ஒப்படைத்து இருந்தால் அதை நீங்களே செய்ய வேண்டும். எங்கேயோ வெளியில போறேன் அங்க போறேன்னு சொல்லிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸு கிட்ட கொடுத்துட்டு போனா அது மூலியமா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும். சில நேரத்துல உங்கள் வேலையை இழப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக தொழிலை பொறுத்த வரைக்கும் பெரிய மாற்றத்தை செய்ய நீங்கள் திட்டமிட்டு இருந்தால் இப்பொழுது அதை நீங்க செய்ய வேண்டாம். அப்படி ஒரு வேலை செஞ்சே ஆகணும் அப்படின்னா யோசித்து கவனமாக செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கி விடுவீர்கள். உடல் நலம் அல்லது உறவுகள் இது இரண்டுமே உங்களுக்கு மோசமாக இருக்க போகிறது. தேவையில்லாத உடல்நல பிரச்சனைகளும் வர இருக்கிறது. உங்களுடைய சொந்த பந்தங்களாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை தேடி வர இருக்கிறது கும்பராசி அன்பர்களுக்கு. முக்கியமாக கும்பராசி அன்பர்களை, உங்கள் உடல்நிலையை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் ஏதாவது ஒரு விஷயத்தில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். அதை கருத்து வேறுபாடு வராமல் இருக்கணும்னா கொஞ்சம் பொறுமையா இருந்துக்கணும். கணவன் மனைவியோ யாரோ ஒருத்தங்க கும்பராசியில இருக்கீங்கன்னா உங்களுடைய துணை பேசும் பொழுது சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா பிரச்சனைகளை ஓரளவுக்கு தவிர்த்து கொள்ளலாம். இல்லை என்றால் வாழ்க்கை துணையுடன் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களது திருமண வாழ்க்கையை முறிந்துவிடும் அளவிற்கு சென்றுவிடும். முக்கியமாக பிப்ரவரி 28ஆம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கை மிக மிக அதிர்ஷ்டமாகவும் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கை மிக மிக கஷ்டமாகவும் இருக்க போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.